அந்த பயம் இருக்கட்டும் Vijay Sethupathi சார். சௌந்தர்யாவால இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். சௌந்தர்யாவோட இன்ஸ்டாகிராம் அட்மின் யாருன்னு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க பிக் பாஸ் பார்வையாளர்கள். ஒருவேளை அந்த நடிகர் தான் அட்மினா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியாவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிக் பாஸ் சீசன் 8ல இருக்கிற சௌந்தர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா பிஆர் டீம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் சொல்லிட்டு வராங்க. இளம் நடிகர் ஒருத்தர் தான் சௌந்தர்யாவினுடைய பிஆர் டீம் தலைவர் அப்படிங்கிற மாதிரியாவும் பிக் பாஸ் பார்வையாளர்கள் சொல்றாங்க. இந்த நிலையில சௌந்தர்யா மேல அந்த பயம் இருக்கட்டும் விஜய் சேதுபதி சார் அப்படிங்கிற மாதிரியாவும் சௌந்தர்யாவினுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில வீடியோ ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. சௌந்தர்யாவோட ஆதரவாளர்கள் என்ன என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி பேசின வீடியோவை இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில வெளியிட்டு விஜய் சேதுபதி சார் அந்த பயம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிக்கப்பட்டிருக்குது. பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற சௌந்தர்யாவால் இன்ஸ்டாகிராமை பயன்படுத்த முடியாது, அதனால அவங்களுடைய சார்பில் அவங்களுடைய அட்மின் தான் போஸ்ட் போட்டிருக்கணும். அந்த அட்மின் மட்டும் கையில் கிடச்சா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இப்போ விஜய் சேதுபதி அவர்களுடைய ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியை பார்த்த பிக் பாஸ் பார்வையாளர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இருந்தாலும் இம்புட்டு ஆகாது சௌந்தர்யா, பிக் பாஸ் நிகழ்ச்சி தொகுத்து வழங்கிட்டு வர விஜய் சேதுபதியை பற்றி இப்படிலாமா ஸ்டோரி போடுறது, இது எல்லாமே கண்டிக்க மாட்டீங்களா பிக் பாஸ், சௌந்தர்யாவுக்கு மட்டும் டைட்டில் கொடுத்துடவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா தெரிவிச்சிட்டு வராங்க. இதற்கிடையே உன்னை குளிப்பாட்டி விடணுமான்னு சௌந்தர்யா கிட்ட கேட்ட முத்துக்குமரனுக்கு ரெட் கார்டு கொடுக்குமாறும் பிக் பாஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சுட்டு வராங்க சௌந்தர்யாவினுடைய ஆதரவாளர்கள். ஜாலியாக பேசுறதுக்கும் பழகுறதுக்கும் ஒரு லிமிட் இருக்குது பிக் பாஸ். இந்த முத்துக்குமரன் எது செஞ்சாலும் பேசினாலும் ஜாலியாக எடுத்துக்க சொல்லாதீங்க, முடியலை. ஒரு டிவி நிகழ்ச்சியில் இளம்பெண் கிட்ட இப்படி அநாகரிகமாக பேசினதை கண்டித்து MUTHU-வுக்கு ரெட் கார்டு கொடுக்குற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவினுடைய ஆதரவாளர்கள் இப்போ தெரிவிச்சிட்டு வராங்க. அதை பார்த்த பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா MUTHU-வுக்கு ரெட் கார்டு கொடுக்கக்கூடாது, சௌந்தர்யா மட்டும் சரியா, அவங்க நடந்துக்கிறதெல்லாம் நல்லாவே இல்லை, இந்த ஜெஃப்ரி பையன் சவுண்டு மடியிலே தான் எப்போ பார்த்தாலும் படுத்து கிடக்குறான், படவா ராஸ்கல் என் மடியில் படுக்காதன்னு சப்புன்னு அறையாமல் தலைமுடியை கோதி விடுது இந்த சௌந்தர்யா, இதெல்லாம் என்னென்னு கேளுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரியாவும் இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு எதிராக வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சீசனை வந்துட்டு விஜய் சேதுபதி அவர்கள் தான் வந்துட்டு தொகுத்து வழங்குறாங்க. ஆக்சுவலாக கமல் சார் கிட்ட இருக்கிற அந்த பயபக்தி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் கிட்ட இந்த ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட இல்லை அப்படின்றதான் சொல்லணும். Because இதுக்கு முன்னாடி நடந்த சீசன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து நிற்கிறாரு அப்படின்னாலே அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் காலுக்கு மேலே கால் போடக்கூட பயப்படுவாங்க. Because அவர் பெரிய லெஜெண்ட், அவர் அந்த மாதிரி அவர்கிட்ட அவ்வளோ ஒரு மரியாதையாக இருப்பாங்க. பட் இங்கே விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு விஷயத்த தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாரி கேளு அப்படிங்கிற மாதிரி கேட்டால் கூட அதெல்லாம் முடியாது, நான் செஞ்சது எனக்கு தப்பாக தெரியல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆட்டிடியூட் காமிக்கிற வகையில் திமிரா நடந்துக்கிற மாதிரியா தான் வந்துட்டு தெரியுது இந்த ஹவுஸ்மேட்ஸ். ஸோ இதை ஆரம்பத்துலேருந்தே பார்த்த ரசிகர்கள் இதுவே கமல்ஹாசன் சார் சொல்லியிருந்தா நீங்களாம் இப்படி நடந்திருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஆதரவாக வந்துட்டு அவங்க எல்லாருமே போர்க்கொடி தூக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே விஜய் சேதுபதி அவர்கள்கிட்ட இந்த பிக் பாஸ் சீசன் ஹவுஸ்மேட்ஸ் நடந்துக்கிற விதம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.